அரசர்களின் அந்தப்புரம் சக்கரவர்த்தி முதல் குறுநில மன்னர்கள் வரை அந்தப்புரம் வைக்காத மன்னர்களே கிடையாது. இந்த வார்த்தையை உபயோகிக்காத எந்த வரலாற்று எழுத்தாளரும் இல்லை. அந்தப்புரம் எப்படி இருந்திருக்கும் என்பதை பற்றி அறியும் ஆவல் பலருக்கும் இருக்கும். துருக்கி சுல்தான்களின் அந்தப்புரம்தான் உலகிலேயே மிகவும் பிரசித்தப் பெற்றதும் சரித்திர ஆசிரியர்களால் கொண்டாடப்படுவதும் ஆகும். அந்தப்புரம் எப்படி இருக்கும்? நீண்ட திரைச்சீலைகள், அலங்கரிக்கப்பட்ட மாடங்கள், எங்கு நோக்கினும் அழகிகள். சில மன்னர்கள் தங்கள் வருவாயில் 60% அந்தப்புரத்திற்கு செலவிட்டார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அந்தப்புரத்தின் தலைவி என்பவர் பட்டத்து மகாராணிதான். அந்தப்புரத்து பெண்கள் 4 வகையாக பிரிக்கப்படுகிறார்கள். இவர்களுக்கு உணவு, உடை, தங்குமிடம் எப்படி? மகாராணிகள் அறைகள் மிகப் பெரியது. சேவகம் செய்யவே நூற்றுக்கணக்கான பெண்கள் இருப்பார்கள். ராணிகள் அறைகள் ஓரளவுக்கு பெரிதாக இருக்கும். ஆசை நாயகிகளுக்கு ஒரே ஒரு அறைதான். மற்ற அழகிகள் பொது அறையில்தான் தங்க வேண்டும். உணவை பொறுத்தவரையில் அரண்மனையில் ஒரு நாளைக்கு 70 பதார்த்தங்கள் சமைத்தார்கள் என்றால் மகாராணி எது வேண்டுமென்றாலும் கேட்டு சாப்பிடலாம். தங்கத்தட்டில் பரிமாறப்படும். ராணிகளுக்கு 30 பதார்த்தங்கள் வரை வெள்ளித்தட்டில் வைத்து கொடுக்கப்படும். ஆசை நாயகிகளுக்கு அதிகபட்சம் 10 பதார்த்தங்கள் பித்தளை தட்டில் வைத்து பரிமாறப்படும். சரி, இவர்களது வேலை என்ன? தங்கள் அழகுக்கு அழகு சேர்ப்பது, மன்னரை மகிழ்விப்பது. இசை, ஆடல், பாடல், கூடல் கலைகளை கற்றுக் கொடுக்க அதில் அனுபவமிக்க தனித்தனி ஆசிரியைகள் உண்டு. பட்டத்து மகாராணிக்குத்தான் கொஞ்சம் அதிகப்படியான வேலை. அந்தப்புரத்தின் வரவு செலவு கணக்குகளை பார்ப்பது, சமையல் துறை, மருத்துவத்துறை, மன்னர் திருமணம் செய்த பெண்களையும் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் பற்றி கணக்கு வைத்துக் கொள்வது, ஒவ்வொன்றையும் கவனிக்க தனித்தனி செயலர்களை மகாராணி வைத்துக் கொள்ளலாம். காவல். அந்த புறத்தில் நுழைய மன்னருக்கு மட்டுமே அனுமதி உண்டு. காவலுக்கு பிறப்புறப்பு நீக்கப்பட்ட திருநங்கைகள் நியமிக்கப்பட்டிருப்பார்கள். பல நேரங்களில் மன்னனின் நம்பிக்கைக்குரிய காவலர்கள் நியமிக்கப்படுவதும் உண்டு. அத்துமீறி நுழைபவர்களின் தலை அல்லது வேறு உறுப்புகள் வெட்டப்படும். சரி, அந்த புறத்திற்கு பெண்கள் எப்படி தருவிக்கப்படுகிறார்கள்? குறுநில மன்னர்களிடமிருந்து அன்பளிப்பாக வரும் அழகிகளும் அந்த புறத்திற்கு அனுப்படுவார்கள். மற்றபடி மன்னர் நகருலா வரும்போது, வேட்டைக்குச் செல்லும்போது அகப்படும் அழகான பெண்களும் அந்த புறத்திற்கு அனுப்படுவார்கள். அந்தப்புற பெண்கள் பெரும்பாலும் அதை விட்டு வெளியே செல்கக்கூடாது. சென்றாலும் ஏதாவது விழாக்களுக்கோ, ஆறு குளங்களில் நீராடவோ, கோவிலுக்கோ மொத்தமாக செல்ல அனுமதிக்கப்படுவர்.
ஓரளவு வயதான பின்பு அந்த பெண்கள் அந்தப்புரத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். இதனிடையே அந்தப்புரத்திலிருந்து பெண்கள் வெளியேறினாலும் வேறு யாருடன் தொடர்பு வைத்திருந்தாலும் மரண தண்டன் நிச்சயம். நோய் உள்ளவர்கள், காய்ச்சல், சளி, மாதவிடாய் கொண்டவர்கள் கூந்தலை அள்ளி முடியக்கூடாது. அதுதான் மன்னருக்கு கொடுக்கப்படும் சமிக்கை. அந்த சமிக்கையை உணர்ந்து மன்னர் கூந்தல் அள்ளி முடியாதவர்களை தொடமாட்டார். நீண்ட திரைக்கு பின்னால் அமர்ந்துதான் வைத்தியம் பார்க்க வேண்டும். எந்த ராணிக்கு எந்த வியாதி, என்ன மருந்து கொடுக்கப்பட்டது என்ற விவரங்கள் மருத்துவர் மூலம் தினமும் மன்னருக்கு தெரிவிக்கப்படும்.